ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி காலையில் என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேங்கிறத ஒரு சின்ன vlog-ஆக எடுத்திருக்கேன். சோறு வைக்கிறதுக்காக தண்ணி நல்லா கொதிச்சுட்டு அரிசியும் போட்டிருக்கேன். இன்னொரு அடுப்பில் பால் கொதிச்சுட்டு இருக்குது. இன்றைக்கி இஞ்சி டீ தான் போட போகிறேன். காலையில் டீ போட்டால் ஒரு 2 நிமிஷம் சமாதானமாக இருந்து குடிக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஆனாலும் டீ குடிக்கணும். டீ குடிக்காமல் இருந்தால் நமக்கு ஏதோ ஒரு சோர்வாக இருக்கும். டீ குடித்தா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். இப்போ நான் டீயை போட்டுட்டேன். வேலைகளுக்கு இடையில் அப்பப்போ ஒரு வாய் குடிச்சிட்டே இருப்பேன். நீங்கள் எப்படி தானே பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் தண்ணி சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்காக குக்கரில் பருப்பு எடுத்து கழுவி தண்ணி விட்டுருக்கேன். இதில் கொஞ்சம் அவரைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன மாங்காய் இருந்தது அதில் ஒரு முக்கால் அளவு போட்டிருக்கேன் கட் பண்ணி. ஒரு தக்காளி. இவ்வளோ காயும் தான் நான் போட்டிருக்கேன், வேறு எந்த காயும் நான் போடலை. இனி கொஞ்சம் காயப்பொடி கொஞ்சம் மஞ்சப்பொடியும் போட்டு ஒரு 3-4 விசில் வர்றது வரைக்கும் மூடி போட்டு வேக விடலாம். காலிஃப்ளவர் பொரிக்க போகிறேன். என்னோடய பிள்ளைங்களுக்கு காலிஃப்ளவர்னாலே நல்லா பிடிக்கும். பொரித்தாலும் பிடிக்கும், கிரேவி பண்ணாலும் பிடிக்கும். அதனால் அடிக்கடி நான் காலிஃப்ளவர் வாங்குவேன். இப்போ காலிஃப்ளவரை அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட புழு எல்லாம் போகிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சோறு வெந்துட்டு இனி வடிச்சிடலாம். கொதிச்சிட்டு இருக்க தண்ணியில் கொஞ்சம் பரலுப்பு போட்டிருக்கேன். இப்போ காலிஃப்ளவரையும் அதில் போட்டுட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கத்திரிக்காய் தீயல் பண்ண போகிறேன். நான் இந்த கத்திரிக்காயை முழுசாக போட்டு தீயல் பண்ணலான்னு தான் நினச்சேன். ஆனால் நிறைய கத்திரிக்காயில் புழு இருக்குது. அதனால் எல்லாத்தையும் நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுட்டேன். கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். காலிஃப்ளவர் வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு நான் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இனி இதில் மசால் பொடியெல்லாம் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோள மாவு, கொஞ்சம் கடலை மாவு, காஷ்மீரி சில்லி, வத்தல் மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி, பாதி லெமனு புளிஞ்சு விட்டுருக்கேன். இதை நல்லா விரவி விட்டுடலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி கூட தெளித்து விரவி விடலாம். காலிஃப்ளவருக்கு மசாலா போடும்போது உப்பு போடலை. ஏற்கனவே காலிஃப்ளவர் வந்து உப்பு போட்டு தான் கொதிக்க வச்சு எடுத்துருக்கோம். தேவைப்பட்டால் போடலாம். இப்போ மசாலா புரட்டி வச்சுட்டு இது கொஞ்ச நேரம் அப்படியே இருந்து ஊறட்டும்.
இனி கட் பண்ணி வச்சுருக்கூடிய கத்திரிக்காயை வந்து வதக்கிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோன்னா கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கி விடணும். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கத்திரிக்காய் தீயல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சின்ன வெங்காயம், சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். 2 சின்ன தக்காளியும் கட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். கத்திரிக்காயும் அப்பப்போ வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து ஒரு 3-4 விசில் வந்துட்டு நல்லா ஆவியும் அடங்கிட்டு இனி சாம்பார் பொடி போட்டு சாம்பாரை வந்து கலக்கி விட்டுடலாம். நல்லா குழஞ்சி வந்திருக்கு. 3 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். இந்த சாம்பார் பொடியில் காரமே இல்லை, அதனால் அரை ஸ்பூன் மிளகாய் பொடியும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நான் இது வரைக்கும் உப்பு போடலை, அதனால் கொஞ்சம் பரல் உப்பு போட்டிருக்கேன். புளி விட தேவையில்லை, மாங்காவும் தக்காளியும் போட்டிருக்கனால புளிப்பாகவே இருக்கும். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு நல்லா கலந்து கொதிக்க வச்சுருக்கேன். இங்கே கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இனி அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் வெந்தயம், கறிவேப்பிலை போட்டுட்டேன். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் தக்காளியும் சேர்த்தே போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்காக ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். வெங்காயத்தையும் அப்பப்போ வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கொஞ்சம் காலிஃப்ளவர் எடுத்து அந்த எண்ணெயில் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து நல்லா கொதிச்சுட்டு மல்லி இலை போட்டு இறக்கி விட்டுடலாம். சாம்பார் ரெடி. இனி தாளித்து விடணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, வெந்தயம், கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். இந்த சாம்பாரை பார்த்தாலே தெரியும் தண்ணி சாம்பார்னு. இந்த தோசை இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தாளிச்சதை சாம்பாரில் விட்டுட்டேன்.
தீயலுக்கு வதக்கிட்டு இருந்த வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு நான் கத்திரிக்காயை போட்டுட்டேன். இனி இதில் மசாலா பொடி சேர்த்துடலாம். 3 ஸ்பூன் மல்லிப்பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் மிளகாய் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரக பொடியும் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த தீயலுக்கு தேவையான அளவு புளி தண்ணியும் உப்பும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடலாம். நான் மூடி போட்டு வச்சுட்டேன். இது கொதிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு மிக்சி ஜாரில் 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுக்கலாம். இப்போ கொதிச்சுட்டு இருக்க அந்த தீயலில் வந்து இந்த அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் விட்டுருக்கேன். இப்போ நல்ல கொதி வந்துட்டு உப்பு புளிப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு பார்த்துடலாம். உப்பு குறவாக இருந்ததுனால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். சூப்பரான தீயலும் வந்து ரெடி ஆகிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். நான் இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வந்து தோசை தான் சுட போகிறேன். தோசையை நல்லா பரத்தி விட்டு கொஞ்சம் நெய்யும் விட்டுருக்கேன். இன்றைக்கி நான் பண்ண தண்ணி சாம்பாருக்கு இது மாதிரி நெய் விட்டு தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு வேக விட்டு எடுக்கணும். காலிஃப்ளவரையும் ஒரு பக்கமாக பொரிச்சு எடுத்துட்டேன். பிள்ளைகளுக்காக தோசை சுட்டு எடுத்துட்டேன். இப்போ எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சோறு, தீயல், காலிஃப்ளவர் பொரித்தது, தோசை. ஏற்கனவே ரசம் வச்சுருந்தேன், அந்த ரசம் கூட எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய சின்ன பொண்ணு வந்து சாம்பாரை வந்து சோறில் விட்டு சாப்பிட மாட்டா, ரசம் தான் விட்டு சாப்பிடுவா. அதனால் அவளுக்கு எப்போவுமே கொஞ்சம் ரசம் வச்சுருப்பேன். இப்போ எல்லா வேலையுமே ரெடி ஆகிட்டு இனி பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் எல்லாம் எடுத்து வைக்கணும். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.